நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான ஒரு கடிதம் இது. அதாவது 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த 10.5% இடஒதுக்கீட்டை கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பின்பற்றுமாறு அனைத்து துறைகளுக்கும் அரசு உத்தரவிட்ட கூறிய ஒரு கடிதம் இது. இந்த தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஒரு தகவல். இந்த தகவலை பெற்ற நண்பருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன இந்த தகவலில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தகவலை நீங்கள் வந்து படித்து பார்க்குறப்ப தெரியும். தமிழ்நாடு சட்டம் 8/2021 நடைமுறைப்படுத்த கோரி அனைத்து துறைகளுக்கும் கடித எண் கொடுத்து சட்ட நகல் இணைத்து அனுப்பப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஆக 8/2021 அது வந்து 10.5% இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்டது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு உறுதிப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பில் ஆசிரியர் நியமனங்கள்லேயும் இது இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.